நான் பார்த்ததே இல்லையே இவர்தான் சீதரா இவர் இவர் ராவணா இந்த சிறுவுக்கு மாங்க கடத்திட்டு கட்டிட்டு நீ நீங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா எங்க இருந்து வர்றீங்க அசாக ஆலத்தை அறுத்து விட்டே குழிஞ்சுக்கில்லாமன்னு வாங்க அங்கே தீக்கி இங்க பக மூச்ச முட்டுது ராம சனியே வர மாட்டேன்னு ஒண்ணு வர மாட்டேன்னு பைப்பு கிட்ட வந்து வகாந்தே இன்னைக்கு தான் ஒழுங்கா வந்தது இன்னைக்கு வர போகுது எப்பதா வீட்டுக்கு போறதுன்னு தெரியல தண்ணியும் வரல கோயிது கோயிந்து வரடா ஏய் உள்ள கோலமே போட்டு முடிக்கலாம் வர உள்ள என்னடா இன்னைக்கு தெருவே வெறிச்சோடி போய் கிடக்குது ஒரு பொம்பளைய கூட காணோம் அம்பலத்தை பார்த்தா கையெடுத்து கும்பிடுறாளுங்க அம்பலத்தோட மச்சா என்ன பார்த்தா எல்லாரும் ஸ்டாப் பிளாக்ல எஸ்கேப் ஆகிறாளுங்க நீங்க செந்த எடுத்தாலே அவங்க வாந்தி எடுத்து குண்ட கமட்டக ஆயிரும் அவங்களுக்கு தெரியாதா அப்போ இன்னைக்கு செண்டுக்கு ஆகாதா போனி ஏன் அங்க பாருங்க இங்கே பாருங்க எங்க அந்த மனப்பா

பெரிய <laughs>

கீரிப்பட்டி கிருஷ்ணசாமி பையனுக்கும் நீங்க செய்ய வேண்டிய முறையெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்துட்டேன் அப்புறம் இந்த கல்லு வீட்டு காளி முத்து மக முத்துக்கால அந்த வந்து இருந்து படிச்சு வந்தா ஆமா அந்த கொப்பரக்கா மண்டையம் தான் ஊருக்குள்ள ஒரு மந்திரத்தை வச்சுட்டு அஞ்சாறு பசங்களை கூட வச்சுட்டு மகா அடிச்சாட்டியம் பண்றான் அங்கிள் அவன் ஆரம்பத்திலேயே தட்டி வைக்கிறது கரெக்ட் அங்கிள் உனக்கு சரி சின்ன பசங்க அவங்களுக்கும் பொழுது போகணும் பாரு எதுக்காக வந்தீங்க அங்க போய் கேட் வந்தறேன் ஆன்ட்டி ஆன்ட்டி அத்தை ஆன்ட்டி நீங்க என்ன விஷயமா வந்தீங்கன்னு மச்சம் விசாரிச்சிட்டு வர சொன்னாராம் ஆன்ட்டி சொல்லுங்க ஆன்ட்டி எங்க அத்தை செண்டடிக்குமா ஏய் படுவா அத்தை சொல்லுங்க ஆன்ட்டி மழையில்லா பயிர போல ஊசி போல மின்னி மின்னி வண்ணா தீவாசலில சென்னா தீவாசலில ஓ முத்துக்கால கோஷ்டி எப்படா கோவிந்தா கோஷ்டியா மாறினானு ஆளுக்கு ஒரு சட்டி ஆளுக்கு ஒரு உலகை எடுத்துட்டு வீடு வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறானுங்க அப்படி சாமி குத்த வரும் இப்ப நான் என்னடா தப்பா பேசிட்டேன் சாமி எதுக்கு என்ன குத்து வரணும் அது இல்ல நம்ம ஊர்ல சரியா மழை பெய்யல அதனால தான் பசங்க எல்லாம் சேர்ந்து மலைச்சோர் எடுக்காங்க ஆ மழை இல்லன்னா மலை சோறு வெயில் இல்லன்னா வெயில் சோறு எடுப்பாங்களா துபாயில் கூட மழை இல்ல அங்க இந்தியன் மாதிரி மலை சோறு எடுக்கிறானுங்க தான் சோறே திங்கிறது இல்லையா ரொட்டி திங்கிறானுங்க அதுக்காக மழை ரொட்டி எடுப்பானுங்களா நாட்டுல விஞ்ஞானம் பெருகி போய் அவ கம்ப்யூட்டர் காலத்துக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கானுங்க இவனுக்கு இரடானா சட்டையும் குண்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மஞ்சோத்துக்கும் கஞ்சிக்கு அலைகிறானுங்க பிளட் இண்டியன் மழை இல்லைன்னா ஹெலிகாப்டர் வர வச்சு படிய துவனை மலை கொட்டிட்டு போகுது அட அது இல்லன்னா ஃபயர் சர்வீஸ் வர சொல்லி சைல ரெயின விட்டு ஓட வேண்டியதுதானே தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு உலக்கையும் கையுமா அலையறானுங்க பிளாடி நான்சல் குக்கர்ஸ் நீங்க கூட தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு செண்டையும் கைய அலையறீங்க ஹே நீ கூட இருந்து அட்டாக் பண்றான் ஒன்ஸ் சப் பேக்மேன் அங்க பாரு அவனுக்கு உலக்கியோட போனா பொம்பளைங்க சிரிச்ச முகத்தோட வந்து சோறு அரிசியும் போடுறாளுங்க நம்ம சென்ட்டோட போனா ஒவ்வொருத்தையும் போய் கதவ படார் படான்னு சாத்துறாங்க

மயில் இருக்கு பெருக்காளி இருக்கு இதெல்லாம் ஒன்றும் கலையாக தெரியலையே இதுவெல்லாம் சிலையடா நான் பென் கலை பற்றி சொல்கிறேன்டா தருதலை அங்க தேங்க யோகம் பாடுறா உருண்டு வருது புது கட்டை பிரண்டு வருது அண்ணே பொண்ணு ஊருக்கு புதுசே முத்துக்கலைக்கு மொர பொண்ணு பேர் மரிக்குலுந்து ஓ மரிக்குளுந்த ட்ரை பண்ணி பாப்போ ட்ரை த டை நீ போய் எங்க அப்பப்போ சரிபோகம் பக்கத்தில் உட்காந்து இருக்கப்போ தேங்க் வீதியில போற சனியன வம்பு கிளக்குறீங்க இது எதுல போய் முடிய போதோ ஆ முருகா ஓ முருகா வா முருகா வந்துரு முருகா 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 வா முருகா வந்துரு முருகா ஏ முருகா ஓ முருகா எஸ் முருகா எப் முருகா ஏ ஐயோ அறிவு இருக்கா பொண்ணு உருண்டு வரும்போது இப்படி நந்தி மாதிரி நிக்கிறிய பக்தி பரவசத்துல பொங்கிட்டு தாயே ஆமாமா எதுக்கு நீ இப்படி உருண்டு வர்ற ஒரு பொண்ணு எதுக்கே உருண்டுவா

டென்ட்டு கோட்டாயில கீரல் விழுந்த ரிக்கார்டு மாதிரி கிணி கிணி கிணிச்சுட்டாடா ஏ கொக்கோ கோலா இங்க இருக்கும் போது கோலி சோடாவை கலைஞ்ச கதையா போச்சேடா சென்ட்டு பூச்செண்டு பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வர்றாங்க பூனை அன்றாயிரம் பாக்கெட் குள்ள வச்சுட்டு சகனம் பார்த்த மாதிரி இருக்கு உன்ன கூட வச்சிருக்கிறது இங்கிருந்து போயிடுறோம் சாரி பிரதர் பூச்செண்டு உன்னை கட்டிக்கிறதுக்காக கோயிலிருந்து கோயந்தா வந்திருக்கேன்

சின்ன கூட பாடுமே நம்ம ஊர்ல அடி வாடி எங்க வாடி வாடி பக்கம் சரி ஒரிஜினல் துப்பாய் பாட்டு ஒன்று பாடுறேன் என்னது பாட்டு கேட்கவே இல்ல துபாயிலிருந்து அட கேட்க என்ன மயில் டிஸ்டன்ஸ் கப்பல்ல போனாலே மூணு நாள் ஆகும் பாட்டு மட்டும் உடனே கேட்கணுமா ஓ டைம் இஸ் கோல்டு இந்த நேரத்தை வீணாக்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது எனக்கு என்னது அது தெரியுது இடுப்பில கட்டி இருக்கிற அண்ணா கயிறு அவுத்து கண்ணாடியில கட்டி கழுத்துல தொங்க விட்டுக்கிறியே எதுக்கு ஒரு சேஃப்டிக்கு தான் அப்படியே இந்த கைத்த கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆயிடும் அறிவு கட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் கிட்ட போமா மழை வருது வர சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்கப்புறத்துக்கு கொஞ்சம் பொறுத்துக்குங்க ஏன் அவசரப்படுறீங்க

இத என்னன்னு நோண்டி முரளித என்ன மரி தொட்டிலா கட்ட வந்து கட்டு கட்டு கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டுற கண்ணி பொண்ணு நீ ஆமா நீ எப்போ பார்த்தாலும் கோயிலே சுத்திட்டு இருக்கே நீ என கோயில் காலையா ஏவியம்மின் முரட்டு காலை மறிக்கொழுந்து நானோ உன்ன சுத்தி சுத்தி வர்ற நீயோ என்ன பத்தி பத்தி விடுற நீயோ தனி கட்ட நானோ ஒத்தை கட்ட கெட்டி மேலம் கொட்ட உன் கழுத்துல நான் தாலி கட்ட நீ தொட்டில் கட்ட மாதிரி சாரின்னு சொல்லு மாறு மச்சான் என்னையா மச்சான்னு சொன்னேன் சொல்லு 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 நாளைக்கு அம்மன் கோயில் கெழக்கால சினிமா போலாங்களையா இல்ல மச்சான் அம்மன் கோயில் கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு மருந்துடாம சென்ட் வந்துருங்க மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம் வந்துடுறேன் ஐயோ மாரி அம்மன் கோயில் கலக்கால ஒத்த குடிசிக்கா வெத்தலை வெத்தலை கொழுந்து வெத்தலையோ மறிக்கொழுந்து வெத்தலையோ மறிக்கொழுந்து இப்படி சம்மதிக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல பாட்டெல்லாம் போட்டு வரவே இருக்கிறதே அசத்துங்க அள்ளிக்க மாட்ட அண்ணே நில்லுங்கனே ஏய் அவசரம் பிடிச்சாயே ஏண்டா இருக்கு சொல்ற அண்ணே முதல்ல நான் வைக்கிறேனே நான் வலது கால வச்சா அவ்வளவு ராசினே ஏன் எங்களுக்கு எல்லாம் கால் இல்லையா பேசாம இங்கேயே நில்லு யாராவது வந்தா அப்படியே தடுத்து நிறுத்து அங்கே நிமிஷத்துல நான் போய் அசத்திட்டு வரேன் சும்மா இருக்கிற நாய் உனக்கு இருக்கடா செண்டு எனக்கு அடரா அடரா இங்க அடரா அப்படியே வீட்டை சுத்தி அடரா மரி ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய் உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓரோடி வந்த என்னை பாடு பாடு ஓ ஓ வளையல் சத்தமா மரி நீ சலங்கைய மாட்டி ஜல்லு ஜல்லுன்னு கால ஆட்டும் போது என் மனசு ஜில்லு ஜில்லுங்குது அஸ்க துமலா உன் இடுப்பு இருக்கே இடுப்பு அது துபாய் அடுப்பு என்ன வளைவு என்ன நெளிவு என்ன குலைவு ஒரு கழுத்து இருக்கே கழுத்து அதை வர்ணிக்க ஏது எழுத்து மரி பூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு புறங்கள் ஏழு திசைகள் எட்டு, ரத்தினங்களோ ஒன்பது மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று கோபமாயன் கண்ணி நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து உடுவாயாமே

பண்ணித்தல வடா போடா உடைச்சு வாங்கிட்டு வா சரி பாப்பமா என்ன முள்ளு குத்துறதுக்கே இந்த சத்தம்மா ஒரு பைனாப்பிள் தர்றியா? தர்றியா புழிஞ்சு நோ நோ நானே புழிஞ்சிக்கிறேன் மறுபடியும் உள்ள அண்ணா எவன்டா தொண்ண என்னங்க நான் சோடா சோடாவா எங்கடா இந்த பைக்குல இருக்கு பைக்குல இருக்கா ஏண்டா அறிவு கெட்ட நாயே நான் என்ன சொன்னா நீ என்ன செஞ்சிட்டு வந்திருக்க இவரே அனாவசிய பேசாத நீ கை நீட்டி பேசற நீ என்ன சொன்னீங்க சோடா வாங்கிட்டு சொன்ன அப்புறம் என்ன சொன்னீங்க உடைச்சு வாங்கிட்டு சொன்ன நல்லா உடைச்சு வாங்கிட்டு வந்தா உடைச்சா உன்ன பல்ல உடைச்சா தான்டா சரியா வருவே போஸ்டர் எந்த பக்கம் யாரா அவன் சந்த